Mortgage அப்படின்னா என்ன? அடமானம் அப்படின்னா என்ன? Mortgage அப்படிங்கிறது அது வந்து ஒரு லோன் தான், ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு பயன்படுறது. சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியே வந்து கொலாட்ரலா வந்து நம்ம அந்த லோனு கொடுக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கலாம். நம்ம கிட்ட வந்து அப்ஃப்ரண்டா கையில வந்து முழு பணத்தையும் கொடுத்து வாங்குறதுக்கு நம்மளால முடியாது. வேற நம்ம வந்து ஈஸி இன்ஸ்டால்மெண்ட்ல மாசம் மாசம் பணம் கட்டலாம். அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்றோம், ஒரு பேங்க்கை அணுகி நான் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராப்பர்ட்டி மேல எனக்கு லோன் கொடுங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க வந்து இதுக்கு அடமானமா வச்சுக்கோங்க, கொலாட்ரல் செக்யூரிட்டியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியே கொலாட்ரலா கொடுத்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டியின் மேல நம்ம லோன் வாங்கிக்கிறோம். சப்போஸ் நம்மளால வந்து அந்த வீட்டு லோனை கட்ட முடியாம போயிடுச்சுன்னா பேங்க்குக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. எப்போ கட்ட முடியாம போனதுக்கு நம்ம வந்து Mortgage பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கான அதிகாரம் வந்து பேங்க்குக்கு இருக்கு. அந்த அடமான பொருள் அந்த அடமான பொருளை வந்து நம்ம அந்த லோனை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மீட்டுக்கலாம். நம்மளால அந்த லோனை கட்ட முடியல அப்படின்னு சொன்னா அந்த அடமான பொருளை விற்பதற்கான ரைட்ஸ் வந்து யார் அட யார்கிட்ட நம்ம அடமானம் கொடுக்குறோமோ அவங்களுக்கு இருக்கு. அந்த லெண்டருக்கு அந்த அந்த ப்ராப்பர்ட்டியை பொசஷன் எடுத்துக்கிறதுக்கான எல்லா ரைட்ஸும் மார்ட்கேஜில் இருக்கு. Dear law students and budding advocates, உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமா என்னை தொடர்பு கொண்டு கேளுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.